இனிய காலை வணக்கம். நகுலவதி தில்லைத்தேவன். பொறிச்சொல் 866வது தொடு தொடு. அதாவது நாங்கள் ஒரு கோட்டை கீறி போட்டு அதை ஓட்ட பந்தயத்தில் அதை ஓடிப்போய் தொட்டால் யார் முதலில் போய் தொடுபவர்களோ அவர்கள்தான் முதலிடமாக வருவார்கள். தொடுதல் ஓடி போன இதில் வந்து அதனை தொட்டால் தான் நிறைவடை. அதே போல் நாங்கள் எங்களை வந்து இப்படி தொடும்போது எங்களுக்கு ஒரு உணர்ச்சி தெரியும். அல்லது ஒருவர் வந்து பின்னாலே கண்ணை பொத்தி கொண்டு தொடுவார்கள். அது யார் என்று கண்டுபிடிப்பதற்காக ஓடி வருவார்கள். எங்களை தொடும்போது ஒருவருக்கொருவர் பரிச உணர்ச்சி, ஒரு வகையான உணர்வுகள் தெரியும். அதாவது குழந்தைகளை தொடும்போது அவர்களுடைய தேகம் வந்து அதாவது பஞ்சு போல இருக்கும், அவர்கள் பூ மாதிரி இருக்கும். நாங்கள் வேலை செய்வதனால் எமது கையினால் தொட்டால் அது கொஞ்சம் கடினமான தோலாக இருக்கும். பரிச உணர்ச்சியை வந்து நாங்கள் தொடும்போது அறிந்து கொள்ளலாம். அதே போல் தொடு தொடு என்றால் எமது படிப்பு, கல்வி கேள்விகளால் வந்து நாங்கள் ஒரு எல்லையை, ஒரு கரையை காணும் வரை தொடுவோம். அந்த வானத்தை தொட இயலும் என்றால் தொட முடியாது. ஆனால் எம்மால் தொடக்கூடிய இடங்களை துள்ளியோ எடுத்தோ தொட்டு விடுவோம். அகராதி சொல்வாக தோண்டல், மருத நிலம், வஞ்சம், வயல் இவற்றையெல்லாம் இந்த தொடு வருகிறது. அதாவது தோண்டி கொண்டு போனால் நிலத்துக்கு கீழே தண்ணியை காணலாம். சில இடங்களில் வறண்ட பூமிகளில் அதி ஆழமாக தோண்ட வேண்டும். தோண்டித்தான் ஒரு மர வகைகளை நாங்கள் பூமரங்களை அதில் நாட்ட வேண்டும். நன்றி, வணக்கம்.